ஜெய்ஹிந்த் அண்ட் வணக்கம் நண்பர்களே. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்களின் இந்திய பயணம் முடிந்துவிட்டது. ஆனால் அவர் வந்து போனதின் தாக்கம் உலக அரசியலின் போக்கையே புரட்டி போட்டிருக்கிறது. குறிப்பாக அவருடைய வரலாற்று சிறப்புமிக்க இந்திய செய்திச் சேனலுக்கான பிரத்யேக நேர்காணல் சர்வதேச அரங்கில் இந்தியா ஒரு புதிய நடுப்புள்ளியாக உருவெடுத்துள்ளதை உறுதி செய்துள்ளது. சாதாரணமாக மேற்கத்திய ஊடகங்களை தேர்ந்தெடுக்கும் ஒரு உலகத் தலைவர் தனது பயணத்திற்கு சில மணி நேரங்களுக்கு முன் இந்திய சேனலுக்கு பிரத்யேகமாக பேட்டி கொடுத்தது உலகளாவிய தெற்கு நாடுகளுக்கும் குறிப்பாக இந்தியாவுக்கும் ரஷ்யா அளிக்கும் முக்கியத்துவத்தின் ராஜதந்திர பிரகடனமாகும். இதுவே தங்களை மட்டுமே உலகப் போக்கை தீர்மானிக்கும் சக்தியாக பார்த்து கொண்டிருந்த மேற்கத்திய நாடுகளுக்கு விழுந்த முதல் அதிர்ச்சி மணியாக பார்க்கப்படுகிறது. புட்டின் அவர்கள் இங்கு இருந்த அந்த முப்பத்தி ஆறு மணி நேரம் மிக மிக பரபரப்பான நடவடிக்கைகளை கொண்டிருந்தது. ஏன் இந்த விஜயம் இவ்வளவு முக்கியத்துவம் பெறுகிறது? பிரதமர் மோடி அவர்கள் புட்டினை வரவேற்க ஏர்போர்ட்டுக்கே சென்றதுதான் அதன் முதல் புள்ளி. ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒரு புரோட்டோகால் உண்டு. இந்தியாவுடைய புரோட்டோகால் படி வேறொரு நாட்டு தலைவர் இந்தியாவுக்கு வரும்போது பொதுவாக இந்தியாவின் அமைச்சர்கள்தான் ஏர்போர்ட்டுக்கு சென்று வரவேற்பார்கள். நாட்டின் பிரதமரே ஏர்போர்ட்டுக்கு சென்று வரவேற்கிறார் என்றால் அது பாரதம் அந்த நாட்டு தலைவருக்கு கொடுக்கும் உச்சபட்ச மரியாதையாக கருதப்படுகிறது. தனிப்பட்ட நட்பின் பலத்தில் பதினாறு மெகா ஒப்பந்தங்கள். அதிபர் புட்டின் மற்றும் பிரதமர் மோடி இடையேயான தனிப்பட்ட நம்பிக்கை மற்றும் நம்பகத்தன்மையே இரு நாடுகளின் உறவுக்கு மிக முக்கியமான அடித்தளமாக அமைந்துள்ளது. பிரதமர் மோடியை அவர் பலமுறை தனது நண்பன், அதாவது ஃப்ரெண்ட் என்று குறிப்பிட்டது இரு தலைவர்களுக்கிடையேயான தனிப்பட்ட பிணைப்பின் ஆழத்தை வெளிப்படுத்துகிறது. மோடி ஒரு மிகவும் நம்பகத்தக்கன நபர், ட்ரஸ்ட் வர்தி என்றும் இந்தியா அதிர்ஷ்டசாலி மோடி அவர்களை பெற்றிருக்கிறது என்றும் புட்டின் வெளிப்படையாகவே பாராட்டினார். இந்தியாவிற்காக மோடி அவர்கள் நிர்ணயிக்கும் சவாலான இலக்குகள் தேசத்தின் வளர்ச்சிக்கான தொலைநோக்கு பார்வையின் அடையாளம் என்றும் அவர் புகழ்ந்தார். இந்த ராஜதந்திர பலத்தின் விளைவாக இரு நாடுகளின் உறவை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் பதினாறு மிக முக்கிய புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. முக்கிய துறைகள் குடிவரவு, சுகாதாரம், கடல்மார கூட்டுறவு, வர்த்தகம், கல்வி மற்றும் ஊடகம் போன்ற பல முக்கிய துறைகள் இதில் அடங்கும். இனிமேல் இந்திய ரஷ்ய உறவு வெறும் ஆயுத இறக்குமதியோடு நிற்காமல் பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப ஒத்துழைப்பின் புதிய பரிமாணத்தை எட்டும் என்ற நம்பிக்கையை இந்த ஒப்பந்தங்கள் விதைத்துள்ளன. எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏவுகணை அமைப்பை வாங்குவது மட்டுமல்ல, எதிர்காலத்தில் இதை சார்ந்த தொழில்நுட்பங்களை மேம்படுத்துவது, எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் அமைப்பை இந்தியாவிலேயே தயாரிப்பது, இதற்கான தொழில்நுட்ப பரிமாற்றத்தை ரஷ்யா வழங்க ஒப்புக்கொண்டிருப்பது ஒரு பெரிய மைல்கல் ஆகும். Sukhoi S U fifty seven fifth generation stealth fighter jet, இந்த ஜெட்டுகளை வாங்குவது மட்டுமல்ல, இந்தியாவிலேயே அவற்றை தயாரிக்குமான டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபரையும் ரஷ்யா ஒப்புக்கொண்டிருக்கிறது. ரஷ்யாவின் பாசஞ்சர் ஏர்கிராஃப்ட் தயாரிப்பு தொடர்பான தொழில்நுட்ப பரிமாற்றம். இந்த ஒப்பந்தங்கள் எல்லாமே இந்தியா இனி ஆயுதங்களுக்காக வெளிநாடுகளை மட்டுமே சார்ந்திருக்கப் போவதில்லை என்பதையும், மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் பாதுகாப்பு துறையில் நாம் மிகப்பெரிய அளவில் முன்னேறப் போகிறோம் என்பதையும் உணர்த்துகிறது.
நேர்காணலின் உச்சமாக புட்டின் அவர்கள் இந்தியாவை பற்றி அளித்த கூற்று உலக அரங்கில் இந்தியாவின் நிலையை அழுத்தமாக பதிவு செய்துள்ளது. இந்தியா ஒரு முக்கியமான உலகளாவிய சக்தி, மேஜர் குளோபல் பிளேயர், அதை யாரும் கைப்பிடித்து திருகி மிரட்டி பணிய வைக்க முடியாது என்று வெளிப்படையாகவே கூறினார். ரஷ்ய எண்ணெய்க்காக இந்தியா மீது மேற்கத்திய நாடுகள் அழுத்தம் கொடுப்பதை அவர் கடுமையாக விமர்சித்தார். சர்வதேச சந்தையில் இந்தியாவின் வளர்ந்து வரும் பங்கு பிடிக்காத சிலர்தான் அரசியல் ரீதியான கருவிகளை பயன்படுத்தி நியாயமான போட்டியை தடுக்க முயற்சிக்கிறார்கள் என்று குற்றம் சாட்டினார். வெளியழுத்தங்களுக்கு ரஷ்யா அஞ்சாது என்றும் இந்தியாவிற்கான எரிசக்தி விநியோகம் தடையின்றி தொடரும் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார். வர்த்தக சமநிலையை சரிசெய்யும் உறுதியளித்த புட்டின், இந்தியாவின் எதிர்காலம் பாதுகாப்பு துறையில் மட்டுமல்ல, உயர் தொழில்நுட்ப ஒத்துழைப்பு, குறிப்பாக ஒன்று அணுசக்தி, கூடங்குளம் விரிவாக்கத்திற்கு முழு ஒத்துழைப்பு, அதிநவீன modular reactor, floating nuclear power plant போன்ற தொழில்நுட்பங்களை பகிர்ந்து கொள்ள தயார் என்றும், இரண்டு விண்வெளி மற்றும் கப்பல் கட்டுதல், மூன்று செயற்கை நுண்ணறிவு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் போன்ற துறைகளில்தான் உள்ளது என்றும் தெரிவித்தார். மேலும் இந்திய விவசாய பொருட்களையும் கடல் உணவுப் பொருட்களையும் அதிக அளவில் வாங்குவதற்கான ஒப்பந்தங்கள் மூலமாக வர்த்தக சமநிலையை போக்க உறுதியளித்ததும் ஒரு முக்கிய நகர்வாகும். உக்ரைன் விவகாரம் குறித்து கேட்டபோது புட்டின் அளித்த விளக்கம் உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்தது. உக்ரைனில் நடக்கும் சிறப்பு இராணுவ நடவடிக்கை ஒரு போரின் ஆரம்பம் அல்ல, மாறாக உக்ரேனிய தேசியவாதிகள் மற்றும் மேற்கத்திய நாடுகளால் தொடங்கப்பட்ட ஒரு போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சி என்று விளக்கினார். பிரதமர் மோடி அவர்கள் எடுத்து வரும் சமாதான முயற்சிகளை புட்டின் மீண்டும் பாராட்டினார். ஜி செவன் நாடுகள் தொடர்ந்து அதன் முக்கியத்துவத்தை நிலைநாட்டுவதை புட்டின் சந்தேகத்துடன் பார்த்துள்ளன். வாங்கும் சக்தியின் அடிப்படையில் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக ஆகிவிட்ட இந்தியா மற்றும் சீனா போன்ற நாடுகள் அங்கம் வகிக்கும் மாற்று தளங்களான பிரிக்ஸ் போன்ற கூட்டுகளில் அவர் அதிக ஆர்வம் காட்டினார். உலகம் வேகமாக மாறிக்கொண்டிருக்கிறது, புதிய அதிகார மையங்கள் உருவாகிக் கொண்டிருக்கிறது, பல துருவ உலகத்தை நாம் விரும்புகிறோம் என்று பேட்டியில் புட்டின் அழுத்தமாக சொன்னார். இது உலக அரங்கில் இந்தியா ஒரு தவிர்க்க முடியாத புதிய துருவம் என்பதை ரஷ்யா பகிரங்கமாக அங்கீகரித்ததற்கான ராஜதந்திர பிரகடனமாகும். புட்டின் இந்தியாவிலிருந்து கிளம்பிய சில மணி நேரங்களில் அமெரிக்காவின் வர்த்தக கமிட்டி இந்தியாவுக்கு பேச்சுவார்த்தை நடத்த வரப்போவதாக அறிவித்தது. இதுவே இந்தியாவின் ராஜதந்திர வெற்றிக்கு சான்று. முன்னர் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் டாரிஃப்கள் விதித்தபோது இந்தியா நீ இருநூறு சதவீதம் வேண்டுமானாலும் வரி விதித்துக்கொள், எங்களுக்கு மாற்று சந்தை இருக்கிறது என்று உறுதியாக நின்றதால் வேறு வழியின்றி ரஷ்யா போன்ற மாற்று பொருளாதார நாடுகளை நோக்கி இந்தியா செல்வதைக் கண்ட அமெரிக்கா இறுதியாக பணிந்தது. ரஷ்ய அதிபர் புட்டின் ஒரு இந்திய சேனலுக்கு அளித்த இந்த விரிவான நேர்காணலும் அதன் பின்னணியில் கையெழுத்தான ஒப்பந்தங்களும் உணர்த்தும் விஷயம் இதுதான்.
இந்தியா ஒரு நடுநிலை நாடு அல்ல. இந்தியாதான் இப்போது உலகத்தின் புதிய நடுப்புள்ளி. எந்த வல்லரசின் மிரட்டலுக்கும் நாம் அடிபணிய மாட்டோம். நாங்கள்தான் இப்போது நிபந்தனைகளை நிர்ணயிப்பவர்கள் என்ற ராஜதந்திர பிரகடனத்தை இந்தியா வெற்றிகரமாக செய்துள்ளது.
புட்டின் இந்த பேட்டியை ஒரு இந்திய சேனலுக்கு கொடுத்தது மேற்கத்திய ஊடகங்களின் ஏகபோக உரிமையை எந்த அளவுக்கு உடைத்துள்ளது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? இந்தியாவின் இந்த ராஜதந்திர நகர்வு நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு பெரிய உந்து சக்தியாக இருக்குமா என்பதையும் உங்களுடைய கருத்துகளையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்கள். நன்றி. ஜெய்ஹிந்த்.